பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பேட்டி எடுக்கும் தருவாயில மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர் தலைமையில முன்னாள் தமிழகத்தோட முதல்வர், திமுக முன்னாள் தலைவரும் சொல்லலாம், திரு கருணாநிதி அவர்களுக்கு வந்து ஸ்டாம்ப் ஒன்று ரிலீஸ் பண்றாங்க. இது எப்படி ஆஹ் அதுவும் பாஜக எதிரும் புனியமா இருக்கிற பாஜக அரசாங்கம் வந்து திமுக அரசாங்க தலைவருக்கு இப்படி ஒரு மரியாதை செய்யறாங்க, இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது மரியாதை இல்ல பெருமை, இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அவர் நான்கு முறை கிட்டத்தட்ட தமிழக முதல்வராக இருந்திருக்கார். அறுபத்தி ஒன்பதுல அண்ணாதுரைக்கு அம்மா பிறகாக எம்ஜிஆருடைய ஆதரவினால் அவர் கட்சியில ஆறாவது இடத்துல இருந்தாரு. இரண்டாவது இடத்துல இருந்த நெடுஞ்செழியன் எல்லாம் மீறி எம்ஜிஆருடைய தனிநபர் செல்வாக்கால் அறுபத்தி ஒன்பதுல கொண்டு வரப்பட்டார். எழுபத்தி ஒண்ணுல ஜெயிச்சாரு. திருப்பி தொண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல ஜெயிச்சாரு. இந்தியாவிற்கு எதிராக ஐ மீன் சதி செய்த தடுக்கிறதுக்கு இராணுவ ரகசியங்களை கொண்டு போய் எதிரிகள்கிட்டயே கொடுத்தாருன்னு ஆட்சி கலைக்கப்பட்டது அன்னைக்கு சந்திரசேகர் அரசால. அதுக்கப்புறமாக திருப்பி தொண்ணூத்தி ஆறுல ரஜினி ஆதரவோடு ஜெயித்தார் ரெண்டாயிரத்தி ஆறுல. சோ மூணு எலெக்ஷன் அவர் நேரடியாக நாலு எலெக்ஷன் ஜெயிச்சிருக்காரு. ஒரு முறை வந்திருக்கார். கிட்டத்தட்ட பத்தொன்பது வருஷங்கள் முதலமைச்சராக இருந்திருக்கார். சோ அந்த இதுல தனியாக திமுக வாங்கியிருக்கிற ஓட்டுன்னு பார்த்தா இருபத்தைந்துல இருந்து இருபத்தி ஏழு சதவீதம் தான் இருக்கும். மைனாரிட்டி ஓட்டுகளை கூட்டணி பலத்தோடு சேர்ந்து வச்சுக்கிட்டு ஆட்சி பண்ணியிருக்காங்க. கடைசி முறை ஆட்சி வந்தது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல மைனாரிட்டியாகவே தான், மைனாரிட்டி திமுகன்னு ஜெயலலிதா அம்மையார் கடைசி வரைக்கும் சொல்றபடிதான் ஆண்டாங்க. ஸோ இவ்வளவு தூரம் பத்தொன்பது வருஷம் முதலமைச்சராக இருந்த ஒருவருக்கு அவங்க கட்சி கேட்கிறப்ப, அதாவது பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து மறுத்தேன்னு சொன்னா ஏன்னு வழக்கு போட்டா திருப்பி தேவையில்லாம வரும். அதனால கொடுத்துட்டு போறது. இதுல பெருமையா இதை இந்த காயின் வெளியிலேயே வராதுங்க. மொத்தமே ஒரு ஆயிரம் காயின் போட்டு இது கலெக்டர்ஸ், அதாவது என்னன்னா ஸ்டாம்பு காயின் இதெல்லாம் எப்படின்னா புழக்கத்துல இருக்கிறது ஒண்ணு, அதை தாண்டி கலெக்டர்ஸுக்காகன்னு பண்றது. இப்ப ஸ்டாம்ப் கலெக்ஷனுக்கு பிலட்டாலிக்னு ஒரு பேர் வரும். அதுல first day stamp first day கவர்னு. இப்ப உங்க அப்பாக்கு எங்க அப்பாக்கு நான் வேணும்னு சொன்னால் ஐயாயிரம் ரூபாய் இன்னும் இருக்கு, போய் அவர் இந்த ஊருக்கு நல்லது பண்ணியிருக்காரு அப்படின்னு நாலு பேர்ட்ட நீங்க கையெழுத்து வாங்கிட்டு அந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு நூறு ஸ்டாம்ப் அடிச்சு கொடுப்பாங்க. அந்த நூறு ரூபாய் ஸ்டாம்ப் நூறு ஸ்டாம்புக்கு தனியா நீங்க காசு கொடுத்தா வந்துடும். திரு கருணாநிதி அவர்கள் பேர்ல ஆஸ்திரியா நாட்டுல இருந்து ஸ்டாம்ப் வந்திருக்கு, அவரை போற்றி ஆஸ்திரியா நாடே போற்றி இருக்குன்னாங்க. அப்புறம் பார்த்தா இந்த மாதிரி பணம் கொடுத்து வாங்கினாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திரு ஸ்டாலின் அவர்களுக்கு லண்டன்ல இருக்கிற ஒரு பல்கலைக்கழகம் கொடுத்ததுன்னு சொன்னாங்க. போய் பார்த்தா அது ஒரு லெட்டர் பேடு யூனிவர்சிட்டி கொடுத்த பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகம் இதுக்கு இந்த மாதிரி ப பட்டம் கொடுக்குறேன்னு பணம் வாங்கி பல பேரை ஏமாத்திருக்காங்கன்னு அது கைது செய்யப்பட்டு இப்ப தடையே பண்ணப்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு பல்கலைக்கழகத்துல இருந்து வாங்கினாங்க. இன்னும் சொல்ல போனா முதல் முதல்ல திரு மு கருணாநிதி அவர்கள் டாக்டர் பட்டம் வாங்கினது அண்ணா அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல.
அதில் அந்த மாணவர்களுக்கு மிகப்பெரிய வருத்தம். நாங்கெல்லாம் கஷ்டப்படிச்சு இல்ல அன்னைக்கு ப பதினோராம் கிளாஸ் படிச்சுட்டு பியூசி படிச்சுட்டு அதுக்கப்புறம் காலேஜுக்கு வரோம், இவர் மூணாம் கிளாஸோ எட்டாம் கிளாஸோ படிச்சாங்கிறாரு, இவருக்கு போய் டாக்டர் பட்டம் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள், மெயின்லி இடதுசாரி மாணவர்கள் குதித்து எழுந்து உங்களுக்கு வந்து ஒரு நாய் மேல டாக்டர்னு பட்டம் போட்டு அதை எடுத்து பேப்பர்ல எல்லாம் வந்துருச்சு. மிக கடுமையான அளவுல திமுக கட்சி தலைவரும் அன்றைய முதல்வர் கோபம் பட மாணவர்கள் எப்படி இதை நீங்க அலோவ் பண்ணீங்க அப்படின்னு சொல்ல அடுத்த நாள் போலீஸ் கண்மூடித்தனமாக தடியடி க கண்ணீர் புகை இதை மீறியும் மாணவர்கள் எதிர்த்தனர். அதனால துப்பாக்கி சூடு நடக்க ஒரு மாணவன் உதயகுமாரன் என்ற மாணவன் இறந்தான். ஆனா இந்த விழா இன்னும் முடியல, அடுத்த நாளோ ரெண்டு நாள் கழிச்சு. அதனால மாணவன் ஒருத்தன் தான் இறந்துட்டான்னு சொன்னா விழாவை நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த உதயகுமாரனுடைய தந்தையா பே தந்தையாரை கூப்பிட்டு இது என் மகன் அல்ல அப்படின்னு சொல்ல வச்சு விழா டாக்டர் பட்டத்தையும் டாக்டர் விழா பட்டத்தையும் வாங்கிட்டு போனாங்க. இத எதிர்த்து அப்புறமா வழக்கு நடந்தது. யூனியன் சார்பாக வழக்கை முக்கியமான நபர்னு பார்த்தா ஜஸ்டிஸ் சந்துரு என்று ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு, அந்த வழக்கை வழக்கறிஞராக அன்று நடத்தியவர் ப சிதம்பரம். சோ இவ்வளவு புகழ்பெற்ற இது டாக்டர் பட்டம், இந்த ஸ்டாம்புக்கெல்லாம் பின்னாடி பெரிய இது இருக்கு. இதுல அரசியல் மரியாதை கருதி அங்கிருந்து மாமா இவரும் வராரு, நம்ம இங்க அண்ணாமலையும் கலந்துக்கிறாரு. நம்ம பிஜேபி தொண்டர்களுக்கு சிறு வருத்தம் இருக்கலாம். இது ஒரு அரை நாள் ப்ரோக்ராம், இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, அவ்வளவுதான்.
அடுத்தது மிகப்பெரிய விஷயம், இங்க தமிழக ஊடகங்கள், குறிப்பா எந்த ஊடகங்களும் இதை பத்தி பேசல அப்படின்னு பார்க்கலாம். உச்சநீதிமன்றம் இந்த சனாதன தர்ம வழக்கு, திரு உதயநிதி ஸ்டாலின், விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினோட வழக்குல ஒரு முக்கியமான ஒரு உத்தரவு இல்ல ஒரு இதை சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ப்ரொனவுன்சியேஷன் என்ன சொல்லியிருக்காங்க, அது வந்து உதயநிதி அவர்களுக்கு பின்னடைவா, அவர் பதவிக்கு ஏதாவது ஆபத்தை உண்டாக்கும்?
இல்ல, இதாவது உதயநிதி ஸ்டாலின் ஒரு இது இடதுசாரி சர்ச்சை கொத்தடிமை இடதுசாரி எழுத்தாளர்கள் மூவ்மெண்ட் சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு ஒரு மீட்டிங் போட்டாங்க. இப்ப இந்த மாதிரி ஒழிப்பு மாநாடெல்லாம் சரின்னு சொல்லி திமுக ஃபீல் பண்ணுதுன்னு சொன்னால் அதற்கு பத்து நாள் முன்னாடி சென்னையிலேயே உங்களுக்கு திராவிட ஒழிப்பு மாநாடுன்னு இன்னொரு சர்ச்சடிமை கும்பல், தமிழ் தேசிய கும்பல் பண்ணுச்சு, திரு பாரிசாலன் போன்றவர்கள். அவங்களையெல்லாம் அன்னைக்கு தடுப்பு அரெஸ்ட் பண்ணி ஒரு கல்யாண மண்டபத்துல வச்சு வெளியில விட்டாங்க. சோ ஒரு திராவிட ஒழிப்பு தவறுன்னு சொன்னால் சனாதன ஒழிப்பும் தவறு. எதையுமே ஒழி எதிர்க்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனால் ஒழிப்புன்னு சொல்றதுங்கிறது நிச்சயமாக தவறு. இதை வந்து இந்த மாநாட்டுக்கு பத்து நாள் முன்னாடி இந்த போஸ்டர்கள் வெளியில வந்த நிலையிலேயே நானே திரு ஸ்டா ஐ மீன் தமிழக சீஃப் மினிஸ்டர் மற்றும் உதயநிதி ஸ்டாலினையே போட்டு முதலில் இந்த மாநாட்டுக்கு பர்மிஷன் கொடுக்கறது தப்பு, அப்படி கொடுப்பதாக இருந்தாலும் இந்த பெயரோடு அனு அனுமதிப்பது சட்டவிரோதம்னு சொல்லி போட்டேன். ஆனா அவர்கள் நடவடிக்கை எடுக்கல. அதையும் போ தாண்டி அங்க போய் அவரு பேசியிருக்காரு. பேசினப்போ என்ன பண்ணார், இன்னும் இந்த மாநாட்டிற்கு நீங்கள் வைத்த பெயரே மிக கச்சிதம், சனாதனத்தை எல்லாம் எதிர்க்க முடியாது, ஒழிக்கத்தான் வேண்டும், இது டெங்கு மலேரியா போன்றது, அதனால் ஒழிக்க வேண்டும்னு பேசினாரு. அதே மீட்டிங்ல திரு கி வீரமணி பேசும்போது சனாதனம் என்பது இந்து மதத்தை குறிக்கிறது அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு. இப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த டைலாக மாத்தி அடிக்கிறது. கடந்த அதாவது தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி எட்டுல திமுக பிஜேபியோட கூட்டு சேர்ந்த உடனே பிஜேபி ஐ மீன் திமுகவுடைய அயல் நாட்டு முதலாளிகள் கிறிஸ்தவ சர்ச் மிகவும் கோவப்பட்டு தமிழகத்தில் தமிழர் விரோத சக்திகளை ஊக்குவிக்க தொடங்கியது. அதுல ஒண்ணு திரு விசிக, இன்னொன்னு சீமான் போன்றவர்கள். இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு சனாதனம்னு சொன்னால் இந்து மதத்துல இருக்கிற சில இவர்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் மட்டும் குறிக்குது அப்படின்னு இவங்களாக பண்ணிக்கிட்டு நாங்க அதைத்தான் எதிர்க்கிறோம்னு இவர் சொல்ல பார்த்தார். ஆனால் தமிழக அரசின் பதினோராவது வகுப்பு சமூக அறிவியல் பாடத்திலேயே sanatana dharmam என்னால் இந்து மதம், சனாதனம் என்றால் இந்து மதம் என்ற பாடத்திலேயே இருக்கு. இது எல்லாத்தையும் எடுத்துக்காட்டு. இப்ப உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த பாடத்தை எடுத்துருவாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவ்வளவுதான். ஆனால் இப்ப என்னடான்னா இங்க தமிழகத்துல இந்து தமிழகத்திலையும் வழக்கு போட்டாங்க நம்ம இந்து முன்னணி நண்பர்கள். அதே சமயத்துல உப்பு போட்டு சாப்பிடுற பல்வேறு மாநிலத்தை சேர்ந்த மக்கள் அங்க எல்லாமும் இதை எதிர்த்து வழக்கு போட்டார்கள். உதாரணமாக கர்நாடகால போட்டிருக்காங்க, பீகார்ல போட்டிருக்காங்க, இதுல போட்டிருக்காங்க, உத்தரப்பிரதேசத்துல போட்டிருக்காங்க, ஜம்மு காஷ்மீர்ல போட்டிருக்காங்க, சத்தீஸ்கர்ல போட்டிருக்காங்க. இப்போ இங்க எல்லாம் வழக்கு போட்ட உடனே நம்ம உதயநிதிக்கு பயம் கண்டுடுச்சு. முதல் ஒரு வாரத்துக்கு நான் பேசுவது எங்கள் இயக்கத்தின் ஆடு அடிநாதம், நாங்கள் எத்தனை நாள் ஆனாலும் இது எங்கு வேண்டுமானாலும் பேசுவேன். ஆனா ரெண்டே நாள் கழிச்சு திமுக உடைய அதிகாரப்பூர்வமான பத்திரிகையான இதுல முரசொலியில எழுதினப்போ இது சனாதன எதிர்ப்பு மாநாட்டில் தலைவர் உதயநிதி கலந்துட்டான்னு போனான். ஒழிப்புமே அவன் எழுதுறதுக்கு அவனே பயப்பட ஆரம்பிச்சிட்டான். ஆனால் கொஞ்ச நாளைக்கு அப்ப கூட இவர் கொஞ்சம் அப்படி பிக்சர் காட்டிக்கிட்டு இருந்தார், நான் வந்து அண்ணாதுரை வழியாக ஈவே ராமசாமியார் வழி வந்தவன். ஆனால் இது தன்னுடைய அடி வயிற்றிலேயே அடிக்கின்ற ஒண்ண இதையெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை பேசுறதை விட்டுட்டார். இதை தாண்டி அதை அவர் பேசின அடுத்த நாளே
இல்லையா? அவர் இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா நான் உறுதியா தான் இருப்பேன், நான் இந்த வழக்கை வந்து பின்வாங்க போறதில்லை, உறுதியோட நான் எதிர்கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அதுல ஒரே நிலைப்பாட்டுல தானே இருக்கிறார் அமைச்சர் உதயநிதி.
கோர்ட்ல சொல்றத பார்க்கணுங்க, நீங்க இங்க சொல்றத பார்க்க கூடாது. ஏன்னா உங்களுக்கு எளிதா புரியணும்னா இவர்களுடைய முன்னோடின்னு சொன்னா ஈவே ராமசாமியார். உங்களுக்கு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பிள்ளையார் உடைப்பு விழான்னு நடத்தி ஒரு இருநூறு பேர் கலந்துகிட்ட விழாவை விடுதலை பத்திரிகையில ஒரு லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்கன்னு போட்டு பெருசு பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இதை பார்த்த ஒரு தமிழர் வீரபத்ரன் செட்டியாருங்கிறவர் பார்த்துட்டு இங்க போய் மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல ஆரம்பிச்சு செஷன்ஸ் கோர்ட்ல போய் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் போய் ஹைகோர்ட்ல போய் கடைசியில உச்ச நீதிமன்றத்துல போய் தீர்ப்பு வாங்குறார். இங்க எல்லா இடத்துலயும் அவர் என்ன சொன்னார்னா, ஈவே ராமசாமியார் நான் பிள்ளையார் உடைச்சேன்னு சொல்ல, போஸ்டர்ல அடிச்சதெல்லாம் பிள்ளையார் ஒளி ஒழிப்பு உடைப்பு விழான்னு போட்டாங்க. கோர்ட்டுக்கு வந்தப்ப நான் பிள்ளையாரை உடைக்கவில்லை, நான் கடையில் விற்ற மண் பொம்மையை வாங்கி உடைத்தேன்னு சொன்னாங்க. இதை தமிழகத்தை சேர்ந்த அரசு வக்கீல்கள் அப்ஜெக்ட் பண்ணாததுனால அவருக்கு தண்டனை குடு வாங்கி தர முடியவில்லை. ஆனால் தமிழரான திரு வீரபத்ரன் செட்டியார் விட விடாம உச்ச நீதிமன்றம் போக, உச்ச நீதிமன்றம் சென்றவுடன் திரு ஈவே ராமசாமியார் பல உச்ச நீதிமன்றத்தில் வாதாடும் மூத்த வழக்கறிஞர்களை கன்சல்ட் பண்றார் தமிழகத்துல இருக்கிறவங்க. அதுல இரண்டு பேருடைய ஜூனியர்ஸ் என்கிட்ட சொன்னது, அவங்களுடைய சீனியர் கொடுத்த அட்வைஸ், இதே வார்த்தையை நீங்க அங்க சொன்னீங்கன்னா நான் பிள்ளையார உடைக்கல இதைத்தான் உடைச்சேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தண்டனை இரண்டு மடங்கு ஆகும், அதனால கலந்துக்காமையே போயிடுங்க, இது வெறும் மேல் அப்பீல், அதனால அதுல குற்றவாளியை விசாரிக்கிறதெல்லாம் வந்தது, நீங்க பண்ணது ரைட்டா தப்பான்னு போகும், கலந்துகிட்டீங்கன்னா உங்களுக்கு தண்டனை இரண்டு மடங்கு ஆகும்னா ஒண்ணு. இவர் கோர்ட்டுக்கே போகாம ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரு எக்ஸ் பார்ட்டியாக. அங்கே வந்த தீர்ப்பின் மெயின் கண்டென்ட்டை நான் சொல்றேன் உங்களுக்கு. To put it lightly, if the accused has done what is been said is madness. இந்த குற்றம் சாட்டப்பட்டவர் ஈவே ராமசாமியார் இந்த செயலை செய்திருந்தால் அவருடைய பேச்சும் செயலும் மென்மையாக கூறுவது என்றால் மூடத்தனமானது. இதை இவர் இந்த வழக்கில் சொல்லப்பட்ட சம்பவங்கள் நடந்து நாலரை வருடங்கள் ஆனதால் இனிமேல் இந்த வழக்கில் இவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம். இதை இவர் மீண்டும் தொடர்ந்தால் இவருக்கு சட்டம் ஒழுங்கு அடிப்படையில் நடவடிக்கைகள் மாநில அரசு எடுக்க வேண்டும் அப்படின்னு தீர்ப்பு முடிச்சிட்டாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் முன்னாடி தான் அவருக்கு வேறொரு வழக்குல இரண்டு ஆறு மாத தண்டனை அனுபவிச்சுட்டு வந்தார். அப்பவுமே அவருக்கு எண்பத்தி மூணு வயசு என்னமோ. அதனால வயதின் காரணமாக அதுல அவரு கோர்ட்ல இருந்து ஓடி ஒழிஞ்சு தப்பிச்சுக்கிட்டார். இவங்க சொல்றது எதுவுமே உண்மை இல்லை. இப்ப இவர் வந்து இந்த வழக்குல இந்த ஆறு மாநிலத்தை நான் கலந்துக்கல, அர்னாப் கோஸ்வாமி பேர்ல பல மாநிலங்கள்ல வழக்கு போட்ட மாதிரி எனக்கும் வில அப்ப எல்லாத்தையும் நீங்க மகாராஷ்டிராக்கே கல்ல பாம்பே ஹைகோர்ட் கொண்டு போலாம் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அதே மாதிரி எனக்கு பண்ணுங்கன்னாரு. ஐயா, அவர் ஊடகவியலாளர், அவர் ஊடகவியலாளர் ஊடகத்துல கேள்வி கேட்கறதுக்காக கேட்கறது வேற, நீங்க திட்டமிட்டு பேசியது வேற. இன்னொன்னு, நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், நீங்க எம்பியாக இருக்கிறப்பையும் சரி, ஐ மீன் எம்எல்ஏவாக பதவி ஏற்ப ஐ மீன் போட்டியிடுறப்பையும் ஒரு வாக்குறுதி கொடுப்பீங்க, உறுதிமொழி கொடுப்பீங்க, பதவி ஏற்கிறப்ப உறுதிமொழி கொடுப்பீங்க, அமைச்சராகிறப்ப உறுதிமொழி கொடுப்பீங்க. இந்த இந்தியர்கள் அனைவரும் சமம், அனைவரையும் ஒன்று போல பார்ப்பேன், இப்படி எல்லாம் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக நீங்க பேசியது, நீங்கள் உங்களுடைய பொறுப்பை உணராமல் தவறாக பேசியது, நீங்க ஒரு பொறுப்பு, அதனால இந்த வழக்கை சந்திச்சானுன்னு சொல்ல அந்த நேரத்துல வாபஸ் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதம் முன்னாடி கர்நாடகால பெங்களூர் ஹைகோர்ட்ல இந்த வழக்கு நடந்தது. அப்ப ஐயா உதயநிதி போறாரு. போறப்ப இங்க அவரு பட்டத்து இளவரசருங்கிற பாணியில போறதுனால அவருக்கு அதே மாதிரி அங்க போய் தன்னுடைய வக்கீல் ரூம்ல போய் அட்வொகேட் சேம்பர்ல போய் உட்கார்ந்தாரு. எதிர்த்தரப்பு வக்கீல் இங்க நீங்க வந்திருக்கிறது accused, accused cannot come to the advocate chamber and sit அப்படின்னு ஒண்ணு எழுந்து வந்து வெளியில நின்னுக்கிட்டாரு. கோர்ட்டு கூப்பிட்டப்ப வந்துட்டு அங்க கேட்டு ஒரு லட்சம் ரூபாய் ஜாமீன் கட்டி இனிமேல் கலந்து கொள்ளாம ஒரு வக்கீல் கலந்து கொண்டா போதும்னு வாங்கிட்டு வந்தார். இதை பார்த்த உடனே அவருக்கு கை நடுங்கிடுச்சு. ஐயா, நம்ம திராவிட பகுதின்னு சொல்ற தென்னக தென் தென்னிந்தியால இருக்கிற ஒரு மாநிலத்துல, அதுவும் காங்கிரஸே ஆட்சி செய்கிற கர்நாடகாலேயே இவ்வளவு தூரம் எதிர்த்தரப்பு வக்கீல் நம்மள ஒரு இது அமைச்சர் முதலமைச்சரின் மகன்லாம் கண்டுக்காம போய் வெளியில நில்லுப்பான்னு துரத்துனாங்கன்னா உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் நான் போனா என்ன ஆகும்? பீகார் மக்களை எவ்வளவு கீழ்த்தரமாக நம்ம கட்சிக்காரன் பேசியிருக்கான். வடக்கன், பானிபூரிவாயன், பீடாவாயன், அதை மீறி அவர்கள் கக்கூஸ் கழுவுறதுக்கு இங்க வருகிறார்னு சொல்லி இவருடைய சொந்த மாமாவான தயாநிதி மாறன் பேசினார். இவர்கள் பேச்சுக்களை திரு பிரசாந்த் கிஷோர் பாண்டேவே ஷேர் பண்ணியிருக்காரு. அதனால அங்க போனோம்னா என்ன நடக்கும்னு இவங்களுக்கு நல்லா தெரியும். இன்னும் சொல்ல போனா இவர் இப்படி பேசின உடனே பீகார்ல நடக்க இருந்த இந்தி கூட்டணியை கேன்சல் பண்ணிட்டு இவங்களோட இருந்தா பொழைக்க முடியாதுன்னு இப்ப நிதிஷ்குமார் வெளியில போய் பிஜேபியோட சேர்ந்தாரு. நான் அங்க இருக்கிற முப்பது நாற்பது சீட்ல முப்பது சீட்டோ முப்பத்தி ரெண்டு சீட்டோ பிஜேபி கூட்டணி ஜெயிச்சுது. மத்திய பிரதேஷ்ல நான் அவங்க தோத்ததுக்கு காரணமே உங்களுக்கு வந்து இது உதயநிதி பேசினதுதான் இன்னைக்கும் கமல்நாத் சொல்லிட்டு இருக்காரு. இருபத்தி ஒன்பதுக்கு இருபத்தி ஒன்பது சீட்டும் எம்பி சீட்லயும் தோத்துருக்காங்க மத்திய பிரதேசத்துல. சோ இதுக்கெல்லாம் காரணம் உதயநிதி பேச்சு தான். ஏன் இங்க பக்கத்துல இருக்கிற தெலுங்கானா முதலமைச்சர் அவரு தமிழக எம்பிசி தேர்தல் முடிஞ்ச அடுத்த ரெண்டாவது நாள் பேசுறார், திரு உதயநிதி பேசியது கீழ்த்தரமானது, அதற்கு தண்டனை பெற வேண்டும், ஐ மீன் பெற கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும்னு பேசினாரு. நான் கேட்கிறேன், நீங்க ஏன் தெலுங்கானால ஒரு எஃப்ஐஆர் போடக்கூடாதா? ஆனால் அவருடைய கட்சியை சார்ந்த திரு கார்கேயுடைய மகன் அது சரின்னு பேசுறாரு. சோ இங்க பிரச்சனை என்னன்னா இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு புரிதல் இல்லை. ஆனா இப்போ உச்ச நீதிமன்றத்துல என்ன பண்ணிட்டாங்க, ஐயா நீங்க சொன்ன மாதிரி நாங்க ஆறு ஸ்டேட்டுக்கு போறதா இருந்தா இவர் ஒரு அமைச்சர், இவருடைய மக்களுக்காக இவர் பணி செய்யணும், அதனால இவர் எல்லாத்தையும் ஒரு ஸ்டேட்ல மாத்துங்க, வேணா தமிழ்நாட்டிலேயே நடத்திக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. ஐயா நீங்க தமிழ்நாட்டுல எதையும் ஒழுங்கா நடத்த மாட்டீங்க, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க முடியாது இன்னும், அதனால அதை அந்த யோசனையை விட்டுருங்க. சரி அது பரவாயில்ல. அப்போ வேற எங்கேயாவது முதல்ல நீ அஞ்சு ஸ்டேட்லயும் பாத்துக்கப்பா, அஞ்சு ஸ்டேட்ல அஞ்சு வெவ்வேறு பிரிவுல போட்டிருக்காங்க, அதனால அந்தந்த ஸ்டேட்ல போட்டுக்க, ஒரே ஒரு எக்ஸம்ஷன், நீ நேரடியாக ஆஜராக வேண்டாம், உன்னுடைய வக்கீல் ஆஜராகலான்ட்டாங்க. இப்ப தமிழ் பத்திரிகைகள் எடுத்துக்கிட்டா நீங்க சொல்ற மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால அவங்க வந்து
இது வந்து ஒரு பின்னடைவா? இது வந்து அவருக்கு பின்னடைவுன்னு எடுத்துக்க முடியுமான்னு கேட்கிறேன். இப்போ நீங்க அமைச்சர்னால ஒரு பொறுப்பை உணர்ந்து பேசாம போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்தது அவருக்கு எந்த விதத்தை ஒரு பின்னடைவுன்னு பார்க்க முடியும்?
இல்ல இல்ல ஒரே நிமிஷம். இதுல வந்து இது வரைக்கும் அதாவது உச்ச நீதிமன்றம் அவர் பேசியது பொறுப்பற்ற தன்மை, அவருடைய இது ஓத்துக்கு எதிரானதுன்னு சொன்னால் அது கீழ் இப்ப கீழ் நீதிமன்றம் கீழே கீழே போய் விசாரிச்சா என்ன சொல்லுவாங்க? ஓகே, இதை தாண்டி சென்னையில இந்து முன்னணி போட்ட வழக்குல வழக்கு நடந்துச்சு. அப்ப வந்து இவர் என்ன பேசினார்னா, இவருக்கு அங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க இந்து முன்னணி என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதற்காக இவரை பதவி நீக்க வேண்டும்னு கோரிக்கை பண்ணாங்க. அப்ப நீதிபதி என்ன பண்ணார்னா, பதவி நீக்குவதற்கு இவர் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுல தண்டனை வாங்கியிருக்கணும். இவர் தண்டனை வாங்காததுனால இவருக்கு நான் பதவி நீக்கத்திற்கு உறுதி போட முடியாதுன்றார். ஆனால் நீதிபதி பயந்து போனாரா என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன் இதுவரை வழக்கு போடவில்லை? உடனடியாக சென்னை போலீஸ் இவர் பேர்ல வழக்கு போட்டிருக்கணும்னு அது ஒரு டைரக்ஷன் கொடுத்திருக்கணும். ஏன்னா அந்த தீர்ப்புலயே சென்னை உயர் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுல ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், அந்த வழக்கை நடத்திய வழக்கறிஞர்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு அந்த மீட்டிங், அந்த சனாதன ஒழிப்பு மாநாடு மீட்டிங் உடைய ஆன்லைன் வீடியோவை நாங்க டவுன்லோட் பண்ணிட்டோம். ஆனால் அதை ரிலே செய்த பாலிமரோ அல்லது புதிய தலைமுறை போன்ற சேனல்கள்ட்ட இருந்து இது அன்எடிட்டட் வெர்ஷன் ஒரு சர்டிபிகேட் வேணும், அப்பதான் கோர்ட்ல எடுத்துப்பாங்க, வாங்கி கொடுங்க, நீங்க தான் சேனலுக்கெல்லாம் டிபேட்டுக்கு போறீங்களேன்னாங்க. நான் ஒன்னு ரெண்டுல ட்ரை பண்ணேன், எங்கேயும் கிடைக்கல. ஆனால் நீதிபதி என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த மீட்டிங்கை நடத்தின அந்த இடதுசாரி பத்திரிகை குழுக்கே அவங்ககிட்டயே கேட்டு வாங்கிட்டு இவங்க திரு உதயநிதி பேசினதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனையும் அந்த அந்த தீர்ப்புல ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. இப்ப மற்ற மாநிலங்களில் நான் மாத்தி பேசினேன், நான் பேசினதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கலாம் சொல்ல முடியாது. இப்ப தமிழ்நாட்டுல கேஸ் நடத்தணும்னு இவங்க கேட்டிருந்தால் என்ன ஆயிருக்கும்? இப்போ தமிழ்நாட்டுல கேஸை நடத்தலாம்னு கேட்கறதுக்கே உங்களுக்கு உரிமை இருக்கா? முதல்ல ஜெயலலிதா வழக்கு இங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கர்நாடகா கோர்ட்டுக்கு போய் அங்க நடந்துச்சு. அதே மாதிரி திரு இது க கிருஷ்ணன் வழக்க தாப்பா கிருஷ்ணன் வழக்கா இருக்கட்டும், தினகரன் பேப்பர் வழக்கா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பக்கத்து மாநிலங்கள்ல தான் நடத்தப்பட்டது. இங்க அதிமுக ஆட்சியில இருக்கிறப்ப போட்டா அதிமுக பிரஷர்ல தண்டனை கிடைக்கும்னு சொல்லிட்டு மற்ற ஸ்டேட்டுக்கு திமுகவே கோரிக்கை வச்சது. அதனால அதை ஏத்துக்கிறதுக்கு கேட்டதே முதல்ல தப்பு. உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லியிருக்கு. நேற்றைக்கு ஒரு ஜட்மெண்ட்ல தமிழக போலீஸ் ஒரு வழக்கை குற்றத்தை சரியா விசாரிக்கணும், இல்ல நீதி நெறிப்படி நடக்கணுங்கிறது எனக்கு சரியா இல்ல, பெரும்பாலான வழக்குகளில் இப்படி நடக்குதுன்னு ஒரு கமெண்ட் அடிச்சிருக்கு. இன்னொரு அரசு அதிகாரி வருமானத்துக்கு மீதி வழக்குல அவருடைய அத்தனை ஃபைல்ஸையும் இடிக்கு கொடுக்கணும்னு இன்னொரு தீர்ப்புல வந்திருக்கு. ஸோ சென்னை உயர்நீதிமன்றம் தினந்தோறும் இவங்களுக்கு வார்ன் பண்ணிக்கிட்டே இருக்கு. இதுல இப்போ இப்ப என்ன இப்ப என்ன சொல்லிட்டாங்க, அந்தந்த மாநிலத்துலதான் வழக்க நடத்தி ஆகணும்ட்டாங்க. இப்ப உச்ச நீதிமன்றம் இவர் பேசுனதை தப்புன்னு சொல்லியிருக்கு. சென்னை உயர் நீதிமன்றம் இப்ப வழக்கு ஒரிஜினலா நடத்தினா என்ன ஆகும்? நிச்சயமா இவர் பேசுனது தப்பு. இப்ப இவர் பேசுனது தப்பு இரண்டு, இப்ப இது ராஜீவ்காந்திக்கு ரெண்டு வருஷத்துக்கு மேல கொடுத்ததுனால அவர் பத பத பதவி நீக்கம் செய்யப்பட்டார். அது ஸ்டேல இருக்கிறதுனால இப்ப திருப்பி போட்டி போட்டு ஜெயிச்சிருக்கார். அந்த ஸ்டே வரலன்னு சொன்னால் அந்த இரண்டு வருடம் பிளஸ் அதோட ஆறு வருஷத்துக்கு இவர் போட்டி போட முடியாது. சோ தண்டனை இரண்டு வருடத்திற்கு அதிகமாக போய்விட்டது என்றால் இவருடைய அந்த பத தண்டனை காலம் மற்றும் ஆறு வருடம் இவரால் போட்டி போட முடியாது. இப்போ ஓம் பிரகாஷ் சௌதாலா வெளியில வந்தாலும் இல்லாட்டி லாலு பிரசாத் யாதவ்னா எலெக்ஷன்ல கலந்துக்கல. இப்ப சசிகலாவே எடுத்துக்கணும்
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி அஞ்சு மாநிலத்துல வந்து அஞ்சு மாநிலத்துல நீங்க பாத்துட்டோம்னா கர்நாடகா இப்ப அவங்க ஆளுகிற மாநிலம். நீங்க சொல்ற மாதிரியே பீகாரோ உத்தரப்பிரதேசோ இந்த மாதிரி தீர்ப்புகள் வந்தாலும் இது உச்ச நீதிமன்றம் போய் இவரு மேல்முறையீடு பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஸோ இந்த வழக்கு எப்படி போகும், எப்ப முடிவடையுங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
இல்ல, இதுதான் நீ இப்ப உச்ச நீதிமன்றம் அந்த முதல் முறையாக பேசின அந்த வாதங்களை நீங்கள் உங்கள் பொறுப்பை மீறி பேசி உள்ளீர்கள், இரு சமுதாயத்திற்கு எதிரான வெறுப்பு பேச்சு என்ற குறிப்புகளை காட்டியிருக்குன்னு சொன்னா கீழே இருக்கிற நீதிபதி என்னங்க பண்ணுவான்? உச்ச நீதிமன்றத்துல ஒரு பெஞ்சில பேசப்பட்டதுக்கு அப்புறம் உயர் நீதிமன்றமோ இல்லாட்டி அது எந்த நீதிமன்றத்துக்கு வருதோ அந்த இடத்துல பண்றப்ப இவர் பேசினது தப்புன்னு உச்ச நீதிமன்றமே சொல்லிடுச்சு. அதனால் இவருக்கு தண்டனை கிடைப்பதற்கே அதிகமான வாய்ப்பு. இவர் ஏற்கனவே பல முறை இந்த மாதிரி பேசியிருக்காரு. அது ஒன்னே ஒரு வித்தியாசம், ராஜீவ்காந்தி மாதிரி அது வழக்குக்கு போனதில்லை. அதாவது அருண்ஜேட்லியும் சுஷ்மா ஸ்வராஜும் மிக கடுமையாக உழை உழைப்பு வேலை வாங்கியதால் அவர்கள் மோடியால் ஐ மீன் ஆயுசை குறைத்து கொண்டார்கள்லாம் பேசியிருக்கார். இது மாதிரி பல விஷயங்கள் ஆல் இண்டியா மீடியால இவர் பேசிய வெறுப்பு பேச்சுக்களை எல்லாம் எடுத்து பேசியிருக்காங்க. ஆனால் தமிழகத்துல வழக்கு போடுறதில்லை. ஏன்னா பங்காளிகள் ரெண்டு பேரும் கூட்டணியில இருந்துகிட்டு ஆட்சி பண்றதுனால வழக்குகள் போடப்படுவதில்லை. இவருடைய ஆரம்பமே உதயநிதி ரெண்டாயிரத்தி எட்டுலயோ ஒன்பதுல தான் ரெட் ஜெயிண்ட் மூவிஸை தொடங்கினார். ஆனால் ரெண்டாயிரத்தி ஏழில் இப்பொழுது நமது முதலமைச்சர் இருக்கும் செரட்டாப் ரோடு இல்ல வீட்டை வாங்குவதற்கு இவர் பத்து புள்ளி ஐந்து கோடிகள் கடன் கொடுத்திருக்கார், வட்டி இல்லாத கடன் கொடுத்திருக்கார். ஸ்னோ ஹவுசிங் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனிக்கு அவர் இது கடன் கொடுத்திருக்கார். அதுக்கு இன்னைக்கு டைரக்டரா இருக்கிறது திருமதி துர்கா ஸ்டாலினும் இவருடைய மனைவியும் தான் இருக்காங்க. அதனால உங்களுக்கு அந்த வழக்கு இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல இவர் வந்து உங்களுக்கு ஃபாரின் கார்ஸை வாங்கினது வழக்கெல்லாம் நடந்துகிட்டு சிபிஐ ரெய்டு போய் அந்த ரெய்டை வச்சுக்கிட்டு தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னு எலெக்ஷன்ல உங்களுக்கு அறுபத்தி மூணு சீட்டு வேணும்னு சொல்லி மே மேல ரெய்டு கீழே கீழே ரெய்டு மேல கூட்டணி பேச்சு வச்சு அறுபத்தி மூணு சீட்டை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் திரு கலைஞர் கூடா நட்பு கேடாய் முடிந்ததுன்னு சொல்ற அளவுக்கு வந்துச்சு. எனவே இவர் இவரை பற்றிய ஒரு வழக்க நடக்கிறப்பவே தண்டனை கொடுக்கறப்ப அவருடைய முன் ஹிஸ்டரிய பார்ப்பாங்க. ஒன்னே ஒண்ணு இவர் பேர்ல வழக்குகள் போடல, ஆனா இது எல்லாமே செல்லப்படும். இவருடைய பேச்சுக்கள் நியாயமாகவோ நடுத்தரமாகவோ இல்லை என்பது சொல்ல முடியும். சோ அந்த ஆங்கிள் பார்த்தால் தமிழகத்துல வழக்கு இப்ப சொன்னீங்களே, ஏன் தமிழகத்துக்கு மாத்தலைங்கிறது இதையே காரணமா காட்ட முடியும். இதெல்லாம் காட்டி இவர் இப்படியெல்லாம் பேசியிருக்கார், இவர் ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர், எதிர்த்தரப்பை கீழ்த்தரமாக பேசுபவர். இப்ப இந்து மக்களை பத்தியும் பேசியிருக்காரு, எடப்பாடியை பத்தி தவழ்ந்த பாடி இப்படி போனார் அப்படி போனார், இது எல்லாமே நடந்திருக்கு. அதனால இவருடைய பேச்சுக்களின் தரத்தை அந்த வீடியோவை போட்டு காட்டி நிச்சயமாக நீ இவர் நீங்க சொல்ற மாதிரி ஸ்டே வாங்குறது எளிது கிடையாது. எவ்வளவு நாள் கடந்து போகலாமோ கடந்து போகலாம். நிச்சயமாக முறையாக வழக்கு நடந்தால் இவருக்கு குறைந்தபட்சம் இரண்டு வருடத்திற்கும் மேலாக கிடைத்தது என்றால் அவருக்கு அந்த தண்டனை காலத்தில் ப- பதவி இதை போயிடும். அதுக்கடுத்த ஆறு வருடத்திற்கு எலெக்ஷன்ல கலந்துக்கவும் முடியாது. இதுதான் சட்டம் கூறுது. ஒண்ணு நிபந்தனையற்ற மன்னிப்புன்னு கூறி, ஏன்னா இது வரைக்கும் வேற எதுலயும் இவருக்கு ராஜீவ்காந்தி மாதிரி இவருக்கு வேற வழக்கு மன்னிப்பு கேட்டதில்லை. முதல் வழக்குங்கிறதுனால நிபந்தனையற்ற மன்னிப்புன்னு கேட்டால் இவர் இதுல தப்பிக்கலாம். இல்லைன்னா என்ன பொறுத்தவரைக்கும், ஏன்னா இது இதே ரா ராகுல் காந்தி வந்து சாவர்கரை பற்றியும் ஆர் எஸ் எஸ் பத்தி எல்லாம் தப்பா பேசிட்டு காந்தி கொலை வழக்கில் ஆர் எஸ் எஸ் பங்கு இருக்கு அப்படின்னு சொன்ன வழக்குல மன்னிப்புன்னு சொன்னார். அது கூட சரியான வார்த்தை இல்லைன்னு சொல்லிட்டு பிஜேபியோ ஆர் எஸ் எஸ்க்கோ காங்கிரஸ் காந்தி கொலையில் எந்த தொடர்பும் இல்லை, நான் தவறாக பேசிவிட்டேன், நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு ராகுல் காந்தி கேட்டிருக்காரு. அதனால இது போல நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டால் தப்பிக்கலாம். இல்லைன்னா என்னை பொறுத்தவரை மிக நிச்சயமாக இவருக்கு தண்டனை கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம்.
நீங்க சொல்ற மாதிரியே பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா உச்ச நீதிமன்றமே ஆஹ் அவரை எதிர்த்து பொறுப்பை உணர்ந்து நீங்க பேசியிருக்கணும் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டமாக இந்த வழக்குகள் எப்படி நகர் பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தரத்து வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.